என்னடா இன்னும் என் மேல உனக்கு கோவமா?
ச்சே ச்சே, நான் ஏன் கோவப்பட போறேன்?
அப்புறம் எங்க போன இவ்வளவு நாளா?
வேற எங்க போக போறேன்?
மறுபடியும் மும்பைக்கே போயிட்டியா?
ஆமாடா, கொஞ்ச நாள் மும்பையில இருந்துட்டு வந்தேன்.
வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. உன் வீட்டுல எப்படி இருக்காங்க?
ஆ, நல்லா இருக்கா.
என்ன இன்னும் என் மேல கோவமா தானே இருப்பாங்க?
அப்படியெல்லாம் இல்லடா.
சும்மா சொல்லாதடா, அவங்கள குறை சொல்ல முடியாது, தப்பு என் மேல தானே.
நடந்து முடிஞ்சத ஏன் போட்டு யோசிக்கிற? நான் தான் சொல்றேன்ல அப்படியெல்லாம் இல்லைன்னு.
மாலதியும் மாப்பிளையும் எப்படி இருக்காங்க? ஏதாவது நல்ல செய்தி?
சீக்கிரத்துல வரும். ஆண்டவர் கட்டாயம் செய்வாரு.
கண்டிப்பா செய்வாரு. அதுவும் மாலதிக்கு செய்யாமலா இருப்பாரு?
நானும் அந்த நம்பிக்கையில தாண்டா இருக்கேன்.
கவலைப்படாதடா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம், ஆமா, என்ன விஷயமா என்ன பார்க்கணும்னு சொன்ன?
ம்,
என்னடா யோசிக்கிற? என்கிட்ட எதையோ பேசணும்னு தானே சொன்ன.
ஆமா
அப்ப தயங்காம சொல்லு. என்னடா யோசிக்கிற? என்கிட்ட எதையோ பேசணும்னு தானே சொன்ன.
ஆமா.
அப்ப தயங்காம சொல்லு. ஏண்டா கண் கலங்குது?
ஒண்ணும் இல்லடா, பையனுக்கு உடம்பு சரியில்லை.
யாருக்கு? ரூபனுக்கா?
ஆமாடா,
என்னடா என்னாச்சு அவனுக்கு?
நல்லா தாண்டா இருந்தான், திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சுடா. நாங்களும் சாதாரண காய்ச்சல் தானேன்னு மாத்திரெல்லாம் வாங்கி கொடுத்தோம், கேக்கலடா. கொஞ்ச நாள்ல ரொம்ப மோசம் ஆயிட்டான்டா.
என்னடா சொல்ற? இப்ப அவன் எப்படி இருக்கான்?
ஒரு கையும் ஒரு காலும் செயல்படாம போயிடுச்சுடா.
என்னடா சொல்ற? எப்படி நடந்துச்சு?
எனக்கே ஒன்னும் புரியலடா. காய்ச்சல்னு தாண்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம், இப்படி ஆயிடுச்சு.
அழாதடா. இப்ப நீ அழ போறதுனால எதுவும் மாற போறது இல்ல. இப்ப தம்பி எங்க இருக்கான்?
பாம்பேல.
அப்ப அதனாலதான் இவ்வளவு நாள் அங்க இருந்தியா? நீ கவலைப்படாதடா, நாளைக்கே நாம கிளம்புவோம். நானும் உன் கூட மும்பை வரேன்.
சரிடா.
என்னப்பா ஒரு வாரமா உங்களை பார்க்க முடியல? வெளியூர் எங்கேயும் போயிருந்தீங்களா?
ஆமாம்மா, மும்பை வரைக்கும் போயிருந்தேன்.
உங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தீங்களா?
ஆமாம்மா, அங்கதான் போயிட்டு வரேன். ஃப்ரெண்டோட பையனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
அப்படியா?
ஃப்ரெண்டு வந்திருந்தான், அவன் கூட போயிட்டு வந்தேன்.
என்னாச்சுப்பா?
அவனுக்கு ஒரு கையும் காலும் செயல்படாம போயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப வேதனையா இருக்கு.
ஐயோ, என்னப்பா சொல்றீங்க? கையும் காலும் செயல்படலையா?
ஆமாம்மா, என் ஃப்ரெண்டும் அவன் ஒய்ஃபும் ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க.
கேக்குற எனக்கே இவ்ளோ கஷ்டமா இருக்கே, பெத்தவங்க இருதயம் எவ்வளவு வேதனைப்படும்.
இப்போ ட்ரீட்மெண்ட்ல தாம்மா இருக்கான். ப்ரேயர் பண்ணிக்க.
கண்டிப்பாப்பா,
எதனால இப்படி நடந்துச்சுங்கிறத கண்டுபிடிக்கணும். டாக்டர்ஸ் முயற்சி பண்றாங்க, ஆனா டயக்னைஸ் பண்ண முடியல.
நம்ம பிரேயர் பண்ணுவோம்ப்பா, எல்லாம் சரியாயிடும்.
சரிம்மா.
ஆண்டவரே, அந்த தம்பிக்கு சுகத்தை கொடுங்க, அற்புதம் செய்யுங்க. என்ன ரீசன் அப்படிங்கறத டயக்னைஸ் பண்ண உதவி செய்யுங்கப்பா.
என்னம்மா ரொம்ப யோசிக்கிற மாதிரி தெரியுது?
இல்லடா, ஒரு காரியத்துக்காக ஒருத்தங்க ஜெபம் பண்ண சொல்லியிருந்தாங்க, அதத்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னம்மா யோசிக்கிற?
ஒன்னும் இல்லம்மா, இன்னைக்கு காலேஜுக்கு போகும்போது பஸ்ல முன் சீட்ல ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை நினைச்சு பார்த்துட்டு இருந்தேன்.
என்ன பேசுனாங்கம்மா?
அவங்க ரிலேட்டிவ் வீட்ல இருக்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஏதோ பிரச்சனையா, அத பத்தி பேசிட்டு வந்தாங்கம்மா.
ஆமா, அதுல நீ என்ன நினைச்சு பார்த்த?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒருத்தவங்க சொன்னாங்க அந்த பிள்ளைங்க பாவம்னு. பக்கத்துல இருக்க லேடி சொன்னாங்க பாவம்தான், ஆனா பெத்தவங்க செய்யற பாவம் பிள்ளைங்கள தானே பாதிக்கும். அவங்க அப்பா செஞ்ச தப்புக்கு இன்னைக்கு பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அம்மா,
ஆ, என்னம்மா?
பெற்றோர்களுடைய பாவம் பிள்ளைகளை பாதிக்குமா? என்னம்மா கேள்வி கேட்டா யோசிக்கிறீங்க?
கண்டிப்பா பாதிக்கும்மா.
ம் சரிம்மா, நான் ரூமுக்கு போறேன்.
ம்.
ம்.
அப்பா, நான் நேத்து பிரேயர் பண்ணேன். சில காரியங்கள் நான் உணர்த்தப்பட்டேன். அத உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசணும், முடியுமாப்பா?
முடியும்மா, கட்டாயம். நான் அவனை உன்கிட்ட பேச சொல்றேன்.
அவரு ஏதாவது தப்பா எடுத்துக்க போறாரு. அது
இதுல தப்பா நினைக்க என்னமா இருக்கு? நான் நாளைக்கே அவனை வர சொல்றேன், நீ அவன்கிட்ட பேசு.
சரிப்பா. இப்ப தம்பி எப்படி இருக்கான்னா?
அப்படியேதான் இருக்காமா, எந்த முன்னேற்றமும் இல்ல.
ம், கவலைப்படாதீங்கண்ணா, ஆண்டவர் கட்டாயம் தம்பிக்கு சுகத்தை கொடுப்பாரு.
ம்
உங்க ஃப்ரெண்டு சொன்னாரு தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி. நானும் ஆண்டவர்கிட்ட பிரேயர் பண்ணேன்னா ஆண்டவர் சில காரியங்களை உணர்த்தினாரு. அதான் உங்ககிட்ட பேசலான்னு நினைச்சேன்.
ம்
அண்ணே, வேதத்துல ஆண்டவர் தாவீதுடைய பிள்ளைக்கு வியாதிய கொடுத்தாரு. ஏன் அவருடைய பிள்ளைய கர்த்தர் அடிச்சாருன்னா தாவீதினுடைய பாவம். அந்த சம்பவத்துல ஒரு காரியத்தை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அது என்னன்னா, பெத்தவங்களுடைய பாவம் பிள்ளைங்களை பாதிக்கும்னு. இன்னைக்கு நிறைய குடும்பத்துல பெத்தவங்க செஞ்ச தப்பால பிள்ளைங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போயிருக்குன்னா.
இப்ப என்ன சொல்ல வரமா? என்னோட தப்பாலதான் என் பையன் பாதிக்கப்பட்டான்னு சொல்ல வரியா? இல்ல என் பையன் பாதிக்கப்பட்டதுக்கு நான் தான் காரணம்னு சொல்ல வரியா?
ஆஹா, நான் அப்படி சொல்ல வரலண்ணா. அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்ல வரேன்.
ரெண்டும் ஒண்ணுதாமா. என் புள்ள வாழ்க்கை கெட்டு போக நானே ஆசைப்படுவேனா சொல்லு?
அது நீங்க மட்டும் இல்ல, எந்த தகப்பனும் விரும்ப மாட்டாங்கண்ண. ஆனா அதே நேரத்துல பெத்தவங்க தனக்கு தெரியாம தன்னோட பிள்ளைங்களுக்கு சாபத்தை சேர்த்து வைக்கிறாங்க. அடுத்தவங்களை ஏமாத்தி இன்னொருத்தங்களுக்கு சேர வேண்டிய நன்மைய தட்டி பறிச்சு தன்னோட பிள்ளைங்களுக்கு அவங்க சேர்த்து வைக்கிறது பணத்தை இல்ல, சாபத்தை. பசங்களுக்கு எவ்வளவு சேர்த்து வைக்கிறோங்கிறது முக்கியம் இல்ல, எதை சேர்த்து வைக்கிறோம், எப்படி சேர்த்து வைக்கிறோங்கிறது தான் முக்கியம். அண்ணே, நான் உங்களை குறை சொல்லல. ஆனா நம்முடைய ஆண்டவர் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் விசாரிப்பவர்னு வேதம் சொல்லுதில்ல. ஆ, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ஆறுதலா நாலு வார்த்தை பேசுவேன்னு பார்த்தா ஒரு குற்றவாளி மாதிரி நடத்துற.
இல்ல
முதல்ல அவனை சொல்லணும்.
இல்லன்னு அண்ணா அண்ணா
அவனுக்கு இருக்கு.
ஷோ.